நான் வந்து எஸ்பிஎஸ் எடுத்தவங்களுக்கெல்லாம் முக்கால்வாசி தெரியும் என்னை பற்றி. ஏன்னா நம்ம சர்ச்சில் எஸ்பிஎஸ் அப்போ வந்து அந்த ஒரு மாதமும் வந்து எனக்கு ரொம்ப உடம்பு முடியல. பார்த்தீங்கன்னா இந்த வலது கால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக வீக்கம். பெயின் பார்த்தீங்கன்னா அந்த பெயினை தாங்கவே முடியாது, பயங்கர அழையாக இருக்கும். ஆனாலும் நான் என்ன பண்ணிட்டேன், எஸ்பிஎஸ் நான் இதுதான் ஏசிஐ சர்ச்சில் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறது. அதுக்கு முன்னாடி அங்கே சிஎஸ்ஐ சர்ச்சில் எடுப்பேன். அது வந்து 1 வீக் தான் நடக்கும், இங்கே 1 மந்த்து. ஆனாலும் எனக்கு ஊருக்கு போகிற கமிட்மெண்ட் கூட இருந்துச்சு. கேரளாவில் எங்கள் அக்கா பொண்ணுக்கு மேரேஜ், அதனால் அதுவும் நான் போனோம். அந்த 2 டேஸ் மட்டும் என்னால் ஒரு 3 டேஸ் மட்டும் நான் இதை எடுக்கிறேன். அது ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அப்படி வந்துச்சு. அதனால் ஒரு நாள் தான் மிஸ் பண்ணினேன். ஆனால் வருவேன்னு சொல்லிட்டு அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார், இவ்வளோ முடியல உனக்கு, ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு இருக்கிற, கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ போய் நீ இந்த போய் எஸ்பிஎஸ் ஊழியத்தில் போய் பேர் கொடுத்துட்டியே, நீ ஊழியம் தானே பண்ணிகிட்ருக்க ஆல்ரெடி, இப்போ இதை விட்டுரு, ஐயா கிட்ட சொல்லிடு. இல்லை நான் சொல்லிட்டேன், நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படின்னு. அப்போ சரி நான் சிஸ்டர்கிட்ட ஐயா கிட்ட நான் சொல்கிறேன், உனக்கு முடியல. ஒவ்வொரு நாளும் சொல்லுவார். ஒவ்வொரு நாளும் அந்த எஸ்பிஎஸ் முடிச்சுட்டு உண்மையாக சொல்கிறேன், எனக்கு சுத்தமாக முடியாது வந்து அந்த ஆனால் நான் வந்து உண்மையாக சொல்கிறேன், கர்த்தர் அறிவார். எனக்கு வந்து ஆலயம் ஜபம் அப்படின்னா எனக்கு நான் அது எங்கள் குடும்பத்துக்கே ஏசப்பா அந்த ஒரு இதை கிருபையை கொடுத்துருக்காரு. எதுவுமே பார்க்க மாட்டோம். அன்றைக்கி எப்படி இருந்தாலும் கர்த்தர் சமூகத்தில் தண்ணி குடிக்கிறோமோ இல்லையோ, எந்த ஜபமாக இருந்தாலும் சண்டே சர்வீஸ் முதலாவது நாங்கள் வந்தோம். அது எங்கள் வீட்டுக்காருக்கும் அது ஒரு இது. காலையில் 7 மணிக்கு 6:30க்கெல்லாம் ரெடி ஆகிடணும் எல்லாரும். அது 8:30 மணி சர்ச்சு கூட அப்படி தான் போயிருந்தோம், எப்படியா இருந்தாலும் அப்படி. ஆனாலும் அது அதே மாதிரி அந்த பழக்கம் வந்ததுனால நான் ரட்சிக்கப்பட புதுசு. ஏன்னா ஒரு விக்கிரகத்துக்கு நம்ம இருக்கும்போது எப்படி இருப்போம். நான் ஒரு பூஜாரி பொண்ணு, எங்கள் அப்பா கோயில் பூஜாரி, எங்கள் வீட்டில் கோயிலெலாம் வச்சுருந்தோம் நாங்கள். அதனால நான் வந்து என்னை வந்து 4 மணிக்கெல்லாம் எழுப்பி ஈர துணியிலே கோயிலெலாம் சுத்த விடுவாங்க. சொல்கிறேன் ஒரு கர்த்தருடைய நாம. அப்போ நான் இது ரட்சிக்கப்பட்ட புதுசுல எனக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்துச்சு. என்னன்னா ஒரு விக்கிரக ஆராதனை பண்ணுறதுக்கே அதுக்கு ஜீவனும் இல்லை ஒன்றும் இல்லை, அதை போய் வணங்குறதுக்கு எப்படி போனோம்? அவ்வளோ சீக்கிரமாக ஈர துணியை கட்டிட்டு அப்படி போய் இழுத்துட்டு போவாங்க. ஆனால் இன்னைக்கு ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறதுக்கு யாருமே எனக்கு சொல்லலை, ஆவியானவர் எனக்கு உணர்த்துவார். ரட்சிக்கப்பட்ட புதுசு நான் சொல்றது 28 வருஷம் ஆச்சு நான் ரட்சிக்கப்பட்ட அந்த நாள்னு சொல்கிறேன். அதனால எனக்கு அந்த ஒரு வயிறு. அதே மாதிரி எஸ்பிஎஸ் கூட எல்லா டீச்சர்ஸுங்களும் வருவாங்க, டைமுக்கு வருவாங்க. சரி அவங்கவுங்களுக்கு வேலை எப்படின்னு தெரியல. ஆனால் எனக்கு அங்கே இருக்கவே முடியாது. நான் தான் ஃபஸ்ட்டு எனக்கு ரெடியாகி ஜெரின் வரான் பாருங்க, ஜெரின் சீக்கிரமாக வருவான், அந்த பாட்டெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண அவன் கூடயே வருவோம். காலையில தான் வருவோம். வந்துட்டு அப்படியே ஷைனியெல்லாம் கூப்பிட்டு வருவோம். உண்மையாகவே அந்த படிக்கட்டு ஏறும்போது ஷைனி தான் என்ன ஒவ்வொரு நாள் ஷைனியும் ஜெரின்னு அப்படியே கையை பிடிச்சிட்டு பேக் ஒர்க் எடுத்துப்பாங்க. அந்த நம்ம ஸ்டெப்ஸ் எவ்வளோ இருக்குது அந்த கேட்டில், அதையே என்னால் ஏற முடியாது. ஆனாலும் ஒரு பெரிய வெயிட்டை தூக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த பெயின் வந்து ஐயா சொன்னார், கால் வலி தலைவலியில் சாட்சி சொல்கிறாங்களே எப்படி அது உண்மையாக பட்டதை செத்துடலான்னு இருக்கும் எனக்கு. உண்மையாக ஒவ்வொரு நாளும் அப்படி தான் கவலைப்படும். நைட்லலாம் எழுந்துக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு முட்டி போட்டு ஜெபிக்க முடியாது. இன்னைக்கு உண்மையாக முழங்கால் படிக்கிறேன், சிஸ்டர் கூட கூப்பிடுவாங்க. ஆனால் சொன்னேன் போன வருஷமே வந்தேன். அப்போ நான் சிஸ்டர்கிட்ட சொன்னேன், சிஸ்டர் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னால் ஸ்டெப்ஸ் ஏற முடியல. எங்கள் வீட்டு ஸ்டெப்ஸ் என்னால் ஏற முடியாது. மாடியை பார்த்து எவ்வளோ நாள் நான் ஒரு வருஷம் கிட்ட பார்க்கவே இல்லை எப்படி இருக்குன்னு. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு பெயின். அந்த படிக்கட்டு எதையுமே ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமைடா நான் சொல்கிறேன். கடந்த நாட்கள் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அந்த இடம் வந்து 6வது மாடியில் நான் போனோம், 6th ஃப்ளோருக்கு நான் போனோம். பார்த்தேன் லிஃப்ட்டு வரவே காணோம், யாருமே இல்லை கூட, யாருமே, நான் மட்டும்தான் போயிருந்தேன். அழகாக அந்த 6 மாடி குடு குடு குடுன்னு நான் எப்படி ஏறுறது. இத்தனைக்கும் ஃபாஸ்டிங்கில் இருக்கேன், ஃப்ரைடே ஃபாஸ்டிங், இன்னைக்கு ஃபாஸ்டிங்கில் இருக்கிறேன். ஏறி முடிச்சுட்டு நான், ஏசப்பா நானா ஏறுறது இத்தனை 6 மாடி அப்படின்ற ஒரு பலத்தை ஆண்டவர் கொடுத்தார் உண்மையா. ஏன்னா அந்த மாதம் ஆண்டவர் ஜூன் மாதம் நினைக்கிறேன், ஐயா வாக்கு கொடுத்தது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு ஆபகூக் 3:19, ஆண்டவர் என் பெலன், அவர் கால்களை மான்கள் கால்களை போல மாற்றி உயரமான ஸ்தலங்களை உன்னை ஏறி இருக்க போன. உண்மையாவே உயரமான ஸ்தலங்கள். அந்த நாட்கள் நிறைய ஊழியத்தை மிஸ் பண்ணேன். ஆனா அந்த ஒரு மாசம் நான் விடாம ஆண்டவர் கூட வந்தேன். வந்துட்டு பிறகு தான் ட்ரீட்மெண்ட்டுக்கே நான் போனேன். அப்படி ஆண்டவர் பாருங்க, அந்த ஒரு மாசம் அந்த டாக்டர் இல்லை, எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டர் அமெரிக்கா போயிட்டாங்க. நாங்களும் அப்பாயின்மெண்ட் கேட்குறோம், அவங்க இங்கே இல்லை, அவங்க இங்கே இல்லை, வரமாட்டாங்க. பாருங்க, ஆண்டவர் வந்து எனக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் இலவசமா எனக்கு கொடுத்தாரு. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து முழங்கால் படிட்டு, வீட்டில் கூட முழங்கால் படி ஜெபிக்க, கீழே படுக்க எல்லாம் கர்த்தர் கிருபை கொடுத்துருக்காங்க. உண்மையாவே ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.